பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பசங்களுக்கு கணக்கு வந்து சில பேருக்கு வராது. அது ஏன் வராது, அதுக்கும் மனசுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். அதாவது வந்து ஆள் மனசில் எந்த விஷயங்களை வந்து அவங்களுக்கு பதிஞ்சிருக்கோ அதுதான் அவங்களுக்கு செயல்படுத்தணும். இப்போ அவங்களுக்கு என்ன பதிவு இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து கணக்கு வராது அப்படின்னு இருக்குது. ஏன் இருக்குது அப்படின்னா, சின்ன வயசில் அவங்களுக்கு பசங்களுக்குள்ளே பேசியிருந்திருப்பாங்க, கணக்கு ரொம்ப கஷ்டம் வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அல்லது வாத்தியார் ஏதாவது என்ன பண்ணியிருப்பாங்க, உனக்கு கணக்கு வராதுடா, என்னடா இது சின்ன கணக்கு கூட போட தெரியல உனக்கு, உனக்கு மக்கா இருக்க, சரியான இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசிடுவாங்க. அது அந்த பிள்ளைங்க உண்மைன்னு நம்பிடும். 7 வயசு வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னா, பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் ஆள் மனசு திறந்துருக்கிறதுனால எது உண்மை எது பொய்ங்கிறத பிரித்து பார்க்க முடியாது. எதை சொன்னாலும் அவங்க நம்புவாங்க, உண்மை நம்புவாங்க. 7 வயசுக்கு பிறகு தான் கொஞ்சமாவது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓ இது சரியா தப்பா, இது சொல்கிறது சரியே மாதிரி தெரியலையே, பொய் சொல்கிற மாதிரிலாம் தெரியுது அப்படிங்கிறது 7 வயசுக்கு பிறகு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. அது வரைக்கும் எது சரி எது தப்புங்கிறத அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா புரிஞ்சிக்க முடியாது. அந்த வயசில் அவங்களுக்கு பதிவாகக்கூடிய அந்த நினப்பு என்ன பண்ணும் அப்படின்னா, பிற்காலத்தில் அவங்களுக்கு கணக்கு வந்து வராத அளவுக்கு ஆகிடும். இப்போ அவங்க வந்து பாடம் நடத்துறதுக்காக வந்து வாத்தியார் வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உட்காந்துருப்பாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க, இவங்க மனசில் ஆள் மனசில் என்ன இருக்குது, கணக்கு ஏறாது, எனக்கு புரியாது அப்படின்னு உட்காந்துருப்பாங்க. இவங்க நடத்துகிறப்பையும் கவனிக்க முடியாது. அப்படி கவனிக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்ணாலும் என்ன பண்ண முடியாது அப்படின்னா வந்து ஆள் மனசில் உள்ளர போகாது. ஏன்னா ஆள் மனசில் பதிவு ஒன்று இருக்குது. என்ன பதிவுனா வராதுங்கிற பதிவு அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். சரி, இப்போ என்ன பண்ணுறது? இப்போ பொதுவாக வந்து இப்போ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு பசங்க, ஒரு பையனோ ஒரு பொண்ணோ பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன பண்ணுறது அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த தடவை 10 மார்க் எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா, நீங்கள் ஒன்று என்ன சொல்லுங்கள் அப்படின்னா, இந்த விட அதிகமான மார்க் நீ எடுத்து வந்தீங்கன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உனக்கு நான் கிஃப்ட் தருவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் முயற்சி பண்ணுவாங்க, ஏதாவது மார்க்குகள் கொஞ்சம் அதிகமாகும். அதிகமாக வரப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து, உன்னால் முடியும், இப்போ ஈஸியாக எடுத்துகிட்டு போரு, நீ இதேமாதிரி ட்ரை பண்ணினா கொஞ்சம் கூட என்ன சரியாக வந்துடும், உனக்கு கணக்கு உனக்கு நல்லா வரும். அதை பாரு பையனை பாரு, 100 மார்க் எடுக்கிறான், அவனும் அவன் கூட படிக்கிறவன் தானே, அவனுக்கு எப்படி வருது, உனக்கு எப்படி ஏன் வரல, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு வரும், கண்டிப்பாக வரும், நீ பயங்கர பிரில்லியண்ட்டான பாய் தான், நீ இந்த விஷயத்தை புரிஞ்சுனா உனக்கு வரும், உனக்கு வரும்னு நீ முடிவு பண்ணு, நீ முயற்சி பண்ணு, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நீங்கள் திருப்பி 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 அவங்களுக்கு டெய்லி அவங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, கணக்கை பற்றி வரும் வரும் வரும்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. மார்க் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிப்பாங்க. எடுக்க எடுக்க பற்றியா வந்துருச்சு பற்றியா, நீ இனிமேல் என்ன பண்ணணும், 50 எடுப்பேன், இனிமேல் நீ 70 எடுப்பேன், 100க்கு 100 எடுத்து வருவ அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அவங்க செய்வாங்க. ஆப்போசிட்டாக பேசாதீங்க. எது வந்து உங்களுக்கு வந்து நேர்மறையான வார்த்தைகள் இருக்கோ அதை திருப்பி திருப்பி அவங்களை சொல்லிகிட்டே இருங்க. டெய்லி அவங்க என்கரேஜ் பண்ணுங்கள். அவங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. செய்ய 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 அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து, அவங்க ஆழ்நிலையில் நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே பதிய ஆரம்பிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சைக்கிள் எப்படி புதுசாக பழகுறாங்களோ அதை போல் அந்த கணக்கை என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பி அவனுக்கு வருங்கிற மாதிரி திருப்பி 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 பழகி கொடுக்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து வந்துடும் அவங்களுக்கு. அப்புறம் கணக்கு நல்லா போட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து மனசனுடைய தத்துவம். இந்த மாதிரி அந்த பையனுக்கு வந்து தொடர்ச்சியாக சொல்லி அது என்ன பண்ணுங்க அப்படின்னா, செய்ய செய்ய அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஓரளவு மாறி உங்களை ஓரளவு மேலே ஏற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தேவையில்லை, அப்படியே அவங்க செட் ஆகிடுவாங்க. அப்படியே இதே மாதிரி செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா சரியாயிடும் உங்களுக்கு. ஓகே, நன்றி.